நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை வட்டம் குண்டூர் நாடு ஊராட்சிக்கு உட்பட்ட நத்துக்குழிப்பட்டி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவிகள் தா கௌசிகா, பா நதியா ஆகியோர் புதிய வகையான நவீன பையை வடிவமைத்துள்ளனர். கொல்லிமலை போன்ற இடங்களில் பள்ளிக்கு சென்று வரும் மாணவ மாணவிகள் தங்கள் வீடுகளிலிருந்து மலைப்பாங்கான பகுதிகளில் நடந்து செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. அப்போது அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கும் வகையில் மாணவிகள் தங்களுடன் எடுத்துச் செல்லும் வகையில் வடிவமைத்துள்ள இந்த நவீன பையில் முதலுதவி பெட்டி, பாடங்களை எழுதுவதற்கான சிறு அட்டை, பெண்கள் பாதுகாப்பு அலாரம் உள்ளிட்ட 35 வகையான பொருட்களை வைத்துக் கொள்ள முடியும். வனப்பகுதியில் பள்ளிக்கு நடந்து செல்லும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இந்த நவீன பை அமைந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பை மாவட்ட மற்றும் மாநில அளவிலான கண்காட்சிகளில் இடம்பெறச் செய்து மாணவிகள் தா கௌசிகா, பா நதியா சிறப்பிடம் பெற்றுள்ளனர். இதனால் இந்த மாணவியர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவிற்கு செல்லும் வாய்ப்பையும் பெற்றுள்ளனர். இதுகுறித்து கொல்லிமலை பாப்பங்கராய்ப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி தா கௌசிகா கூறும்போது, தினமும் பள்ளிக்கு நடந்து வரும்போது எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ஸ்மார்ட் ஸ்கூல் பேக்கை ஆசிரியர்கள் துணையோடு வடிவமைத்ததாக கூறுகிறார்.
இந்த ப்ராஜெக்ட் தமிழ்நாடு அரசு எப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, பேக்கெல்லாம் இலவசமாக கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி ஸ்மார்ட் ஸ்கூல் பேக்கவும் இலவசமாக வழங்குவதன் மூலம் நிறைய ஏழை எளிய மாணவர்களும் தங்களுக்கு பயனுள்ளதாக கருதுவாங்க. இதில் 32 பயன்கள் உள்ளடக்கிய ஒரு ஸ்மார்ட் ஸ்கூல் பேக்கை எங்களால் தயாரிக்க முடிஞ்சுது. அதில் மாவட்ட அளவில் முதல் பரிசும், மாநில அளவில் கலந்துக்கிட்டதுக்காக இஸ்ரோ செல்லும் வாய்ப்பையும் பெற்றோம். அது மட்டும் இல்லாமல் புத்துளிர் 2024இல் முதல் பரிசு வாங்கினோம்.
இதில் வந்து writing table, chess board, leaf file project, first aid box, exam pad, women repels, dog repels, அப்புறம் மஸ்கிட்டோ ரிப்பல்ஸ், மொபைல் ஸ்டாண்ட், அப்புறம் டிஜிட்டல் கிளாக்கு. நாங்கள் இந்த பேக்கை கண்டுபிடிச்சதுனால நாங்கள் மாவட்ட அளவில் கலந்துக்கின்னு முதல் பரிசும், மாநில அளவில் கலந்துக்கினதுக்கு இஸ்ரோ போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. கொல்லிமலையிலேருந்து நாங்கள் தான் ஃபஸ்ட் போகிறோம். எங்களுக்கு இதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நன்றாக கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எதிர்காலம் ஏற்றமுடன் அமையும் என்பதற்கு கொல்லிமலை மாணவிகள் சான்றாக உள்ளனர். ஆகாஷ்வாணி DD Tamil செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.